சகலகலா வல்லவர் நம்மவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களே, அவர் வெறும் தொழில்முறை நடிகர் அல்ல, அவர் வெறும் ஒரு இயக்கத்தின் தலைவர் அல்ல. அவருக்கு ஒரு தேசிய பார்வை இருக்கிறது, அவருக்கு ஒரு அரசியல் கடமை இருக்கிறது. இன்றைய காலத்தின் தேவை காந்தியடிகளின் அரசியல். சகலகலா வல்லவர் நம்மவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற உலக நாயகனின் உள்ளம் நிறைந்திருக்கிற அன்பு நேயர்களே, தமிழ் சொந்தங்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். தேசம் தழுவிய அளவில் தொலைநோக்கு பார்வையோடு சமூக பொறுப்புணர்வோடு இந்த நிகழ்வை அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதலில் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை அண்ணன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, காந்தியடிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு ஒரே ஒரு காரணம் செக்யூலரிசம் என்கிற கோட்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தார் என்பதுதான். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடுகளுள் ஒன்று செக்யூலரிசம், இரண்டாவது புளூரலிசம் பன்மைத்துவம், மூன்றாவது பெடரலிசம். பல மாநிலங்கள் இருந்தாலும் அந்த மாநிலங்களின் ஒன்றியமாக இந்த அரசு, டெல்லி அரசு இருக்க வேண்டும் என்கிற பெடரலிசம். இந்த கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். செக்யூலரிசம் என்கிற வார்த்தை அதிலே இல்லை, ஆனால் அந்த கோட்பாடுகள் இடம்பெற்றன. இந்த சூழலில் தான் காங்கிரசோடு இன்றைக்கு நாம் ஏன் நிற்கிறோம் என்பதற்கு உரிய காரணம் இருக்கிறது. காங்கிரசோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், காந்தியடிகளோடு முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த தேசத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற செக்குலரிசத்தை பாதுகாப்பதில் நேரு காட்டிய அக்கறை, காந்தியடிகள் காட்டிய அக்கறை, அதை தொடர்ந்து இந்திரா காந்தி அம்மையார் காட்டிய அக்கறை. 1976 மிசா என்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தார், Maintenance of Internal Security Act. அது மிக மோசமான ஒரு சட்டம் தான், ஆள் தூக்கி சட்டம் தான், இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகளை வேட்டையாடிய சட்டம் தான், நெருக்கடி நிலைதான். அதை விமர்சிக்கிறோம் என்றாலும் அந்த சூழலில் இந்திரா காந்தி அம்மையார் செய்த மிக முக்கியமான வரலாற்று சிறப்புக்குரிய செயல், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் திருத்தம் கொண்டு வந்து, இப்படி ஒரு கும்பல் எதிர்காலத்தில் வரும், அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார்கள், இவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார்கள், தூக்கி எறிந்து விடுவார்கள் என்ற நிலையை உணர்ந்து 76 ஒரு திருத்தம் கொண்டு வந்து செக்யூலர் சோசலிஸ்ட் என்கிற இரட்டை சொற்களை அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே இணைத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். இல்லாமல் இருந்த சொல்லை செக்யூலரிசம், இல்லாமல் இருந்த இன்னொரு சொல்லை சோசலிசம், இந்த இரண்டும் பிஜேபிக்கு பிடிக்காது, பாசிஸ்டுகளுக்கு பிடிக்காத வார்த்தை இது, பாசிச கும்பலுக்கு பிடிக்காத சொற்கள். இந்த இரண்டையும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலிருந்து நீக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடுத்தார் உச்ச நீதிமன்றத்திலே. பிஜேபியில் இருந்த போது இருக்கிறார் இப்போதும். இந்த இரண்டு சொற்றொடர்கள் இன்றைக்கும் அவர்களுக்கு நெருடலாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான நிலைப்பாட்டை எடுத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். அவரை தொடர்ந்து அதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தவர் ராஜீவ் காந்தி. அவரை தொடர்ந்து அதே நிலைப்பாட்டில் இன்றைக்கு உறுதியாக நிற்பவர் ராகுல் காந்தி. ஆகவேதான் லோக்சபாவிலே அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டு இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி ஏற்றார் ராகுல் காந்தி. செல்லும் இடமெல்லாம் இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிறார் அரசமைப்பு சட்டத்தை. என்ன காரணம்? அந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற உயிர் மூச்சு கோட்பாடுகளில் மிக மிக முதன்மையான ஒரு கோட்பாடு செக்யூலரிசம். இதுதான் இந்தியாவின் விவாத பொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒரு கும்பல் செக்யூலரிசத்திற்கு எதிரானது, இன்னொரு அணி செக்யூலரிசத்திற்கு ஆதரவான அணி. இன்றைக்கு அண்ணன் கமல்ஹாசன் தலைமையிலே இங்கே கூடியிருக்கிறோமே நாம், மறவோம் நிகழ்வில் கூடியிருக்கிறோமே நாம், திமுக தலைமையிலான கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் தேர்தலுக்கு முன்பாக ஒரே மேடையில் ஏறுகிற நிகழ்வாக இந்த வரலாற்று நிகழ்வு இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இதனை தொடங்கி வைத்திருப்பவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள். அவர் வெறும் நடிகர் அல்ல, அவர் வெறும் தொழில்முறை நடிகர் அல்ல, அவர் வெறும் ஒரு இயக்கத்தின் தலைவர் அல்ல. அவருக்கு ஒரு தேசிய பார்வை இருக்கிறது, அவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது, அவருக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறது, அவருக்கு ஒரு அரசியல் கடமை இருக்கிறது. அது இந்த தேசத்தை பாதுகாப்பது, மதசார்பற்ற அரசாக இதை பாதுகாப்பது, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது. அதற்கு இன்றைய காலத்தின் தேவை காந்தியடிகளின் அரசியல் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார். அவரை நெஞ்சார பாராட்டி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக எனது மனமுவந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.